இதுக்கு தான் நாங்க காத்துட்டு இருந்தோம். ஐயோ ஐயோ, என்ன மாதிரி சம்பவம் அப்பா. நான் கூட நினைச்சேன் இந்த ஹோட்டல் டாஸ்க் எப்படியே கொண்டு போயிருவாங்க போல, மந்தமா கொண்டு போயிட்டு இருக்காங்களா, கண்டென்ட்டே இல்லைன்னு யோசிச்சா எங்க அக்கா இருடா நான் உனக்கு கண்டென்ட் கொடுக்கேன்னு சொல்லிட்டு Sandra அவர்கள் இந்த வீட்டை மொத்தமா எரிச்சிட்டு இருக்காங்க. அப்படியே ஹோட்டல் டாஸ்க்கை மொத்தமா எரிச்சிட்டு இருக்காங்க. வீட்டுக்குள்ள இருக்க கெஸ்ட் எல்லாம் பதறாங்க, ஐயோ என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு பதறிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா உங்களுக்கே தெரியும், Sandra அவர்களுக்கு ஒரு சீக்கிரட் டாஸ்க் கொடுத்துருக்காங்க, ஓகேவா? இந்த வீட்டுக்குள்ள அவங்க வந்து கிச்சன் டீம்ல ஒரு கிச்சன் டீமோட மேனேஜரா இருந்தாங்க. அப்போ அதாவது சீஃப் குக்கா இருந்தாங்க, ஓகேவா? அப்போ அவங்களுக்கு என்ன சீக்ரெட் டாஸ்க் கொடுத்துருந்தாங்க, யாரையா ஒருத்தரை பணி நீக்கம் பண்ணணும், இல்லைன்னா யாரையா ஒருத்தரை வந்து வேற இடத்துக்கு மாத்தி விட்டுறணும், வேற ஏதாச்சும் பணிக்கு வந்து ஸ்வாப் பண்ணி விடணும், அந்த மாதிரி ஒரு டாஸ்க் கொடுத்துருந்தாங்க. அந்த டாஸ்க் முடிக்கிறதுக்கு இவங்க என்ன பண்ணியிருந்தாங்கன்னா திவாகரை சூஸ் பண்ணியிருந்தாங்க, ஓகேவா? பட் நேற்று நைட்ல இருந்து போராடி போராடி பார்த்தாங்க, திவாகரை மாத்த முடியல, ஃபயர் பண்ண கூட முடியல. நேற்று ஒரு 3:30 4 மணி இருக்கும், அப்பதான் பிரியங்கா அவர்கள் வீட்டுக்கு வந்தாங்க. அந்த டைம் நம்ம அவங்க பேர் என்ன Sandra அவர்கள் என்ன பண்ணாங்கன்னா தண்ணி பழத்தை ஃபயர் பண்ணிட்டாங்க. நீ இதுக்கப்புறம் இருக்கக்கூடாது, கிளம்பு வெளியே போ, நான் தான் கிச்சனை பார்த்துப்பேன், வெளியே போன்னு சொல்லிட்டு Sandra வந்து தண்ணி பழத்தை ஃபயர் பண்ணிட்டாங்க. வியானாவை தூக்கி வெளியே போட்டாங்க. வியானா நீ கிளம்பு, நான் சமைக்க தெரியும்னு சொல்லிட்டு பயங்கரமா நேற்று நைட்டு தக் பண்ணாங்க. ஆனா போக போக என்ன ஆயிருக்குன்னா தண்ணி பழத்தை இவங்க வந்து வெளியே எடுக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது மேனேஜர்ஸ் எல்லாம் சேர்ந்து தண்ணி பழத்தை வெளியே எடுக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ Sandra என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா தண்ணி பழத்தை வெளியே எடுக்கலன்னா நான் இந்த டாஸ்க்ல இருக்க மாட்டேன், நான் டாஸ்க் விட்டு போறேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேல முடியாம டாஸ்க் விட்டு அவங்க வெளியே போயிட்டாங்க. எப்படி Sandra அவர்கள் டாஸ்க் விட்டு அவங்க வெளியே போயிட்டாங்க. போனதுனால அங்க சீஃப் குக்குக்கு இன்னொரு ஆள் தேவைப்பட்டுச்சு. அப்ப காலையில நம்ம அவங்க பேர் என்ன, விஜே பாரு பொறுத்த வரைக்கும் ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜர். அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா கனி அவர்களை அந்த குக்கிங் இதுல போட்டாங்க, ஓகேவா? கனி அவர்களை குக்கிங் இதுல போட்டு அந்த குக்கிங் இதை ஸ்டார்ட் பண்ணி விட்டாங்க. காலைல கெஸ்ட்டுக்கு சாப்பாடுலாம் கொடுக்க ஆரம்பிச்சாச்சு. ஆனா நம்ம Sandra பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணிட்டாங்கன்னா ட்ரெஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு அவங்க ஹோட்டல் ட்ரெஸ்ல இல்லை, ஓகேவா, நார்மல் ட்ரெஸ்க்கு மாறிட்டு நான் ஒர்க் பண்ண மாட்டேன், பட் என்னோட ட்ரெஸ் எல்லாம் கொடுங்க, என்னோட டவல் எல்லாம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு காலையிலே பஞ்சாயத்து ஆரம்பிக்கிறாங்க. இந்த பஞ்சாயத்து தான் வேற லெவல்ல இப்ப வீட்டுக்குள்ள போயிட்டு இருக்கு. எல்லாரையும் வச்சு செய்யறாங்க. விஜே பாரு ஒரு சைடு கதறாங்க, நம்ம விக்கல் சுக்ரம் ஒரு சைடு கதறாப்புல, எல்லாரையும் கதற விட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிறத உண்மை. இன்க்ளூடிங் நம்ம கெஸ்ட் ஆல்சோ, கெஸ்ட் எல்லாம் கதறாங்க. அந்த அளவுக்கு வச்சு சம்பவம் செஞ்சுட்டு இருக்காங்க. என்னென்ன சம்பவங்கள் பண்ணியிருக்காங்க, ஏன் எல்லாரும் கதறிட்டு இருக்காங்க, மொத்த விஷயத்தையும் பார்த்துடலாமா? ஸோ வீட்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும். மறக்காம லைக்கை தட்டிக்கோங்க, அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போடுற ஒவ்வொரு லைக் வந்து நம்ம வீடியோ ஒரு 10 பேருக்கு சஜஸ்ட் பண்ணி விடும். ஸோ முடிஞ்ச லைக்கை தட்டிக்கோங்க. காலையில அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா நம்ம விஜே பாருகிட்ட போயிட்டு, இங்க பாருங்க பாரு, என்னோட ட்ரெஸ்ஸை கொடுங்க, என்னோட ட்ரெஸ் எல்லாம் எனக்கு வேணும், நான் வந்து இந்த வேலையை விட்டு போயிட்டு எனக்கு சம்பளம் கூட கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டீங்க, எனக்கு என்னோட ட்ரெஸ்ஸை மட்டும் கொடுத்துருங்க, நான் வந்து உங்களை எதுவும் தொல்லை பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு விஜே பாருகிட்ட கேட்கறாங்க. அப்ப விஜே பாரு என்ன சொல்றாங்கன்னா, ஏங்க வேலையை விட்டு நீங்க தான் போனீங்க, அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும், நாங்க சம்பளமும் தர முடியாது, உங்களுக்கு ட்ரெஸ்ஸும் தர முடியாதுன்னு சொல்லிட்டு விஜே பாரு சொல்றாங்க. அப்போ அந்த இடத்துல தான் பஞ்சாயத்தை ஸ்டார்ட் பண்றாங்க. யாரு? நம்ம Sandra அவர்கள் பஞ்சாயத்தை ஸ்டார்ட் பண்றாங்க. இங்க பாருங்க, எனக்கு வந்து என்னோட டவல் ஆச்சு வேணும், என்னோட டவல் கொடுங்க, நான் வந்து இந்த ஹோட்டல் டாஸ்க்கு கொடுத்த எல்லா ட்ரெஸ்ஸையும் உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு Sandra அவர்கள் ஒரு டிமாண்ட் வைக்கிறாங்க. பட் இங்க விஜே பாரு டவலை கொடுக்கல. இந்த இடத்துல விஜே பாரு பண்ணது மிகப்பெரிய தப்பு. அவங்க அந்த டவலை மட்டும் எடுத்து கொடுத்திருந்தா எனக்கு தெரிஞ்சு இவ்வளவு பெரிய பிரச்சனை வெடிச்சிருக்காது. பட் அந்த டவல் எங்க மாட்டிக்கிச்சுன்னா நம்ம கெஸ்ட் வந்திருக்காங்களா, கெஸ்ட் கிட்ட போய் மாட்டிக்கிட்டு, ஓகேவா? கெஸ்ட் வந்து ரொம்ப ஹைஜீனிக் பாக்குறாங்க. எல்லா கெஸ்ட்டுமே அந்த 3 பேர் பயங்கர ஹைஜீனிக் பாக்குறாங்க. சின்னதா எதுனா கூட உடனே பஞ்சாயத்து பண்ண பாக்குறாங்க. அப்போ டவல் அங்க மாட்டிக்கிச்சு. அவங்ககிட்ட போயிட்டு அது வந்து சாண்ட்ராக்கான டவல்னு சொன்னா சண்டைக்கு வந்துருவாங்க. ஏன்னா இன்னொருத்தவங்க யூஸ் பண்ண டவல் எங்களுக்கு கொடுக்குறீங்களான்னு சொல்லிட்டு. அப்போ அந்த இடத்துல Sandra லாக் பண்ணிக்கிட்டாங்க. என் டவல் வேணும், என் டவல் வேணும்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே சுத்துறாங்க. அப்போ கெஸ்ட் வந்து என்ன டவல் என்ன டவல் காலையில இருந்து கத்திட்டு இருக்காங்களே என்ன பிரச்சனைன்னு சொல்லி கேட்கும்போது, இல்ல சாண்ட்ரான்னு ஒருத்தவங்களுக்கான டவல் வந்து உங்களோட ரூம்ல இருக்கு, அந்த டவலை அவங்க கேட்கறாங்க, அவங்க வேலையை விட்டு போயிட்டாங்க அப்படின்னு கெஸ்ட் அந்த விஷயத்தை பிடிச்சிக்கிட்டாங்க. என்னதான் யூஸ் பண்ண டவலை எங்களுக்கு கொடுத்துருக்கீங்களா, அப்ப எனக்கு அதனாலதான் இன்ஃபெக்ஷன் வந்திருக்கான்னு சொல்லிட்டு அங்க பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. ஓகேவா? அங்க பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. ஆனா அதை நம்ம ஹோட்டல்காரங்க எல்லாம் சேர்ந்து மலுப்புறக்கு என்ன பண்றாங்கன்னா, இல்ல அது யூஸ் பண்ணாத டவல் தான், அவங்க யூஸ் பண்ணல, அதனால ஃப்ரெஷ் டவல் தான் அவங்களுக்கு கொடுத்தோன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா Sandra என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, அதெல்லாம் நான் யூஸ் பண்ண டவல் தான், நான் அங்கதான் படுத்திருந்தேன், எனக்கு சளி வேற பிடிச்சிருக்கு, ஆச் ஆச்சுன்னு தும்மிக்கிட்டே சுத்துறாங்க. இதுல Manjari பதறிட்டாங்க. என்னடா இது, என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க, யூஸ் பண்ண டவலா, அப்ப அதுக்கு தான் எனக்கு இன்ஃபெக்ஷன் வந்திருக்கான்னு சொல்லிட்டு Manjari அப்படி யோசிச்சுட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் இங்க சம்பவம் வெடிக்குது. Sandra அவர்கள் வேனுக்குன்னே தும்மிக்கிட்டு சுத்துறாங்க, இருமுறாங்க, மூக்கை வந்து சிறுபுரு அது ஒரு மாதிரி இருக்கு, அப்படி பண்ணிட்டு சுத்திட்டு இருக்காங்க. அப்போ மொத்த கெஸ்டும் பதறிட்டாங்க. என்னங்க சொல்றீங்க, அப்ப அந்த டவல் உண்மையாவே யூஸ் பண்ண டவலான்னு சொல்லிட்டு அங்க போய் டவல் எடுக்க சொன்னா அந்த டவல்ல சாண்ட்ரான்னு பேர் எழுதி வச்சிருக்கு. முடிஞ்சு போச்சு போங்க. கெஸ்ட் எல்லாம் பதறி என்ன பண்ணேன்னு தெரியாம சுத்திட்டு இருக்காங்க. இதுல Sandra வச்சு செய்யறாங்க. இதுல வந்து யாரும் சாண்ட்ராவை குறை சொல்லக்கூடாது காய்ஸ், இது ஒரு கண்டென்ட், ஓகேவா? இது ஒரு கண்டென்ட். இதுக்கு முன்னாடி விஜே பாரு ஏதாவது ஒரு டாஸ்க்ல இப்படிதான் பண்ணிருப்பாங்க, நல்லா யோசிச்சு பாருங்க, இப்படிதான் பண்ணுவாங்க. அப்ப நம்ம அதை கண்டென்ட்டா தான் எடுத்தோம், இதையும் நம்ம கண்டென்ட்டா தான் எடுக்கணும். பட் இங்க Sandra இவ்வளவு கோபப்படுறதுக்கான காரணம் வினோத் அவர்கள்னு சொல்றாங்க. ஏன்னா இவங்க வந்து அந்த டாஸ்க் நான் பண்ண மாட்டேன், கியூட் பண்றேன்னு சொல்லிட்டு அந்த வேலையை விட்டு வெளியே போனாங்கல்ல, போன உடனே வினோத் அவர்கள் ஏதோ பாட்டுலாம் பண்ணார் போல, எவண்டி ஒன்ன பெத்தான் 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 இதெல்லாம் நிறைய பாட்டுகள்லாம் பாடினாங்க போல. அந்த கோவத்துல தான் Sandra அவர்கள் என்ன பண்றாங்கன்னா, விடமாட்டேன் நான் வச்சு செய்வேன்னு சொல்லிட்டு பயங்கரமா சம்பவம் செஞ்சுட்டு இருக்காங்க. இதுல விஜே பாரு கதறாங்க, வெளியே போங்க வெளியே போங்கன்னு சொல்லி சாண்ட்ராட்ட சொல்லி பாக்குறாங்க. பட் விஜே பாருவால முடியல, Sandra போக மாட்டேன்னு சொல்லி அங்கேயே டான்ஸ் ஆடிட்டு சுத்துறாங்க. இதுல நம்ம விக்கல் சுக்கிர மேனேஜர் அவரும் ஒரு சைடு கதறி பாக்குறாப்புல, எதுவும் முடியாது நான் இங்கே தான் இருப்பேன்னு சொல்லிட்டு பயங்கரமா போராடிட்டு சுத்துறாங்க. இப்போ துஷார் கூட வீட்டுக்குள்ள ஏதோ சண்டை போட்டுட்டு இருக்காப்புல, அது என்ன சண்டைன்னு பார்க்கலாம். ஸோ மொத்தத்தில் Sandra வந்து கெஸ்ட்டை வெறுப்பேற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா எனக்கு தான் என்னோட டாஸ்க்கை நீங்க முடிக்க விடல, நான் வந்து மொத்த டாஸ்க்கே அழிக்கிறேன் பாருன்னு சொல்லிட்டு கெஸ்ட்டை வெறுப்பேற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. தும்முறது வாங்குறதுன்னு சொல்லி நிறைய விஷயங்கள் பண்ண ஆரம்பிச்சாச்சு. அதுக்கப்புறம் ஒரு படி தாண்டி என்ன பண்றாங்கன்னா, ஏங்க நானும் இப்போ இந்த வீட்டுல கெஸ்ட் தாங்க, நானே கெஸ்ட் தான், என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, நான் இப்படித்தான் பண்ணுவேன்னு சொல்லிட்டு அவங்க அங்கேயும் சுத்திக்கிட்டு இன்னொரு சில விஷயங்கள் சொல்றாங்க. என்னன்னா, நீங்க சாப்பிட்றீங்களா அதெல்லாம் ஹைஜீனிக்கே கிடையாது. காலைல கொண்டு வந்த சட்னிலெல்லாம் முடி கிடந்துச்சு, முடி கிடந்த சட்னி தான் உங்கள்கிட்ட வந்து கொடுத்துருக்காங்க, அதை போய் நீங்க தின்னுட்டு இருக்கீங்க பாத்தீங்களான்னு சொல்லிட்டு போட்டு வெறுப்பேத்துறாங்க. லிட்ரலி எல்லாரும் வெறுப்பேத்தியாச்சு. இல்ல தீபக் அண்ணெல்லாம் முடியாதுமா நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுல Manjari ஒரு கட்ட ஒருத்தி ரொம்ப கதறிட்டு இருந்தாங்க. கடைசியில் சாப்பாடு எடுத்துட்டு வந்து அங்க வச்சாச்சு. ஓகேவா, மஞ்சரிக்கு இங்க Sandra நடந்து போனவங்க இந்த சாப்பாடு பக்கத்தில் போயிட்டு தும்மிட்டாங்க ப்ரோ. எல்லாம் சும்மா, எல்லாமே சும்மா பண்றாங்க. ஓகேவா, சாப்பிட தும்மியாச்சு. தும்முனோடனே நம்ம தீபக் அண்ணையோ போங்கடாடே, இதுக்கப்புறம் இந்த ஹோட்டல் நான் இருக்க மாட்டேன், நான் ஹோட்டல் விட்டு வெளியே போறேன்டான்னு சொல்லிட்டு தீபக் அண்ணன் ஹோட்டல் விட்டு வெளியே கிளம்புறாப்ல. அவர் பையெல்லாம் தூக்கிட்டு வந்தாச்சு, நான் வெளியே போறேன்னு சொல்லிட்டு. இந்த பக்கம் பார்த்தா நம்ம Sandra விட மாட்டேன், நான் இப்படித்தான் பண்ணுவேன்னு சொல்லி அங்கெங்கும் நடந்து வெறுப்பேற்றிட்டே இருக்காங்க. மொத்தத்தில் இது மேனேஜரோட மிகப்பெரிய தப்பு. இதில் என்ன பண்ணியிருக்கணும் தெரியுமா, Sandra வந்து இந்த மாதிரி கேட்கும்போது ஆல்டர்னேட்டிவாக நேற்று நைட்டு ஏதாவது பிளான் பண்ணி ஒன்று திவாகர் வந்து இங்கே ஸ்வாப் பண்ணுறேன், இல்லை அங்கே ஸ்வாப் பண்ணுறேன், இந்த மாதிரி ஒரு விஷயத்தை சின்னதாக பண்ணியிருக்கலாம். இல்லைன்னா ஹோட்டல் டாஸ்க் அழிஞ்சிரும் அப்படிங்கிறது அவங்களுக்கே தெரியும். ஆனால் அவங்க அதை பண்ணாமல் திவாகருக்கு சப்போர்ட் பண்ணி திவாகர் நாங்கள் உள்ளே வச்சே தீர்வுன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை பண்ணிட்டாங்க. நீங்கள் சொல்லலாம் ப்ரோ, திவாகர் எப்படி ப்ரோ எடுக்க முடியும், அவர் நல்லா வேலை செஞ்சார்ல ப்ரோ, நல்லா வேலை செஞ்சார் ப்ரோ, திவாகர் இங்கே நம்ம குறை சொல்ல வரல. ஓகேவா, இது சாண்ட்ராக்கான சீக்ரெட் டாஸ்க். அவங்க யாரை வேணா டார்கெட் பண்ணலாம், என்ன வேணா பண்ணலாம். பட் இதுக்கு முன்னாடி தண்ணி பழத்தை தான் டார்கெட் பண்ணாங்க. சீக்ரெட் டாஸ்க்ல நேராக தண்ணி பழத்தை டார்கெட் பண்ணோன்னே அது ரொம்ப பர்சனல் வெஞ்சன்ஸ் மாதிரி போயிடுச்சு. அதனால தான் இவ்வளோ பெரிய பஞ்சாயத்து. ஸோ இந்த பஞ்சாயத்தில் இப்போ மேனேஜர்ஸ் எல்லாமே ஃபெயில் ஆயிட்டாங்க. ஓகேவா, Sandra விடாம பயங்கரமாக ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. குறுக்க எதுக்கு இப்போ திவ்யா போய் ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியல. திவ்யா ஃபைட் பண்றாங்க, நம்ம துஷார் போயிட்டு கத்திட்டு இருக்காங்க. துஷாருக்கு திவ்யாவை சுத்தமாக பிடிக்கல. நான் அதை 2 நாளாக நோட் பண்ணிட்டேன், துஷாருக்கு திவ்யாவை சுத்தமாக பிடிக்கல, பயங்கரமாக கத்திட்டு சுத்திட்டு இருக்கான். பார்க்கவே நல்லா இருக்கு. இப்பதான் இது பிக் பாஸ் வீடு மாதிரி இருக்கு சொல்லப்போனா. ஸோ மாற்றி மாற்றி பயங்கரமாக சண்டை போடுறாங்க. இல்லை Sandra விடுற மாதிரி தெரில, நான் இப்படித்தான் பண்ணுவேன்னு சொல்லி அங்கே இங்கேயுமா தும்மிக்கிட்டே சுத்துறாங்க. ஏன்னா அந்த டவல் பிரச்சனை தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை. ஐயோ அந்த டவலை தான் நான் யூஸ் பண்ணேன்னு சொல்லிட்டு கெஸ்ட்டு பதறிட்டு இருக்காங்க. கெஸ்ட்டு கிட்ட போய் ஒன்று ஒன்றா நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு எல்லாமே இதுதான், அவன் க்ளவுஸ் போடல, அவன் மண்டையில் தொப்பி போடல, இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்னு சொல்லிட்டு வேணும்னு ஏற்றி விட்டுட்டு சுற்றுறாங்க. இங்கே யாராலையும் முடியல. இதில் விக்கல் சுக்கரம் ஒரு படி மேலே போய் கடுப்பாக என்ன பண்ணிட்டாருன்னா, ரம்யா வாங்க 2-3 பொண்ணுங்க வந்து Sandra தூக்கி வெளியே போடுங்க, நீங்கள் ஃபிசிக்கலி ஹேண்டில் பண்ணாலும் பரவாயில்ல தூக்கி வெளியே போடுங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. இருந்தாலும் Sandra தொற்றுவியா நீ, தொற்றுவியா நீ அப்படின்ற மாதிரி சுத்துறாங்க. பார்க்கவே நல்லா இருக்கு. பூரா பயிலும் கதறானு பார்க்க. அந்த தண்ணி பழத்தை மட்டும் நேற்று மாற்றி விட்டுருந்தா இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்குமா? அந்த தண்ணி பழத்துக்கு சப்போர்ட் பண்ணி இவ்வளோ பெரிய பிரச்சனை கொண்டு வந்து நிப்பாட்டிருக்காங்க. இதுல வியானா வேற ஒன்று அங்கேருந்து ஏதாவது வந்துக்கிட்டு ஏதாவது சொல்லிக்கிட்டு, வியானாக்கு சீஃப் குக்கா மாறணும்னு ஆசை. ஓகேவா, அவங்க அந்த மொத்த பொசிஷன் எடுக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டாங்க. இப்போ எடுத்தாச்சு, எடுத்தாங்க, பஞ்சாயத்து போயிட்டு இருக்குது. ஸோ பார்க்கலாம். இதை பற்றி உங்களுக்கான கருத்து என்ன? Sandra என்ன மாதிரி சம்பவங்கள் பண்றாங்க, இதை பற்றி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. இன்னும் சம்பவங்கள் போயிட்டு இருக்குது, அதை நான் பார்த்துட்டு அடுத்த வீடியோல சொல்றேன். நல்லா இருக்கு. இதுதான் ஹோட்டல் டாஸ்க் மாதிரி இருக்கு.